ஐநூறு கோடி ரூபாய் மாசம் கப்பம் தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்களா? அதனால நீங்க மாநில அரசு விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு
அது யாரு?
அல்ல, இந்த நீங்க ஆஹ் ஹாலிவுட் படத்தை மிஞ்சுற அளவுக்கு இன்னும் பல கட்டுக்கள்ல சவுக்கு சங்கரோட சேர்ந்து நீங்க பேசிங்க.
இல்லைங்க.
ஏன்னா இப்போ சவுக்கு சங்கர் கொஞ்சம் அமைதியா இருக்கிறாருங்க, அந்த இடத்த அண்ணன் நிரப்புறாரு.
ஒரு ஒரு நம்பத்தகுந்த தகவல்
எம்பிக்கு ஏதாவது மாசம் மாசம் பணம் தராங்க.
சரிங்களா? எந்த எம்பிக்கு மாசம் மாசம் பணம் கொடுத்துருக்கு?
அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நீங்க அவரை பயன்படுத்தினீங்களா இல்லையா?
அவரு காமலியில அப்ப பண்ணலையே.
அது என்ன
அப்போ உத்தமனா இருந்தாரா?
நாங்க பயன்படுத்த நீங்க சொல்லாதீங்க சார்.
இல்ல அப்போ உத்தமனா இருந்தாரா?
அவரை பேசி அவருடைய கருத்தை நாம் எடுத்து தடுக்க முடியும்
இல்ல அப்போ உத்தம இல்ல அப்போ உத்தமனா இருந்தாப்புல இப்ப சவுக்கு சங்கர் அசோக் மாறிட்டாரா?
இருக்கலாம்.
இளவரசர், துணை முதல்வர், எத்தனை நடிகர் கிட்ட கட்டி பிடிக்கிற சீனெல்லாம் இருக்கு.
என்ன பண்ணிட்டாரு பாருங்க.
அதெல்லாம்
அது வெட்ட வெளிச்சமா நடிப்பு தொழில் என்பது வேறு. அவரு சினிமா நடிச்சிருக்கிறாரு.
பண்ணாது ஆபாசத்துல வராது.
ஏங்க
பழசெல்லாம் போட்டு வச்சு தமிழ்ல புதுசு புதுசா போட்டு அதே மாதிரிதான் திருச்சி சூர்யா. என்கிட்ட ஆதாரம் இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
காட்டி இருக்கிறாருங்க,
யாரு டேய் உங்ககிட்ட ஆதாரம்
என்ன சார் காட்டுறீங்க?
ஒரு ஒரு புகைப்படத்தை காட்டி இருக்கிறாரு.
இருந்தா எடுத்து விடுறா.
இதோட வேற என்ன வேணும்?
நீ ஏன் சவுக்கு சங்கர் பதில் சொல்லணும், சவுக்கு சங்கர் பதில் சொல்லணும்?
ஆமா சொல்லணும்ல.
உங்ககிட்ட வீடியோ இருக்கா? ரெண்டு வீடியோ எடுத்து விடு. சூர்யாவுக்கும் நம்ம முக்தாருக்கும் நம்ம தோழர் கரிகாலனுக்கும் இன்னும் யூடியூப் ஃப்ரெண்டு இவங்க போட்ட நபர்களுக்கும் ஒரு சில போலீஸ் ஆபீசர் கொடுக்குற மெட்டீரியலை வச்சுக்கிட்டு அதை என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தன் இப்படி உருட்டுவோன்னு உருட்டான், ஒரு வீடியோ போறான். ஒருத்தன் வந்து இப்படி உருட்டக்கூடாது, இப்படி வளைவா உருட்டுவோன்னு வளைவா உருட்டான். இன்னொருத்தன் நம்ம அப்படி இல்லை இல்லை இப்படி உருட்டுவோன்னு உருட்டான்.
அததாங்க புகைப்படத்தை வெளியிட்டு இருக்கிறாரு. போக போக தெரியும் சவுக்கு சங்கர் யாருன்னு புரியும் அவரே சொல்றாரு.
நான் என்ன சொல்றேன், சவுக்கு சங்கர் மாலதி புகைப்படத்தை வந்து நீங்க
ஃப்ரீயா இருந்து நடிக்கிறீங்களா?
இல்ல, இது மாலதி புகைப்படம் இல்ல, இது வேற ஒரு பெண்ணுடைய புகைப்படம்.
வெளியிட்டு இது யாரு? இது யார் படம்?
இல்ல இல்ல மாலதி இது இல்ல. அத பாருங்க,
இது யார் படம்? ஒரு வைரல் ஆயிடுச்சு. யாரு? சவுக்கு சங்கர் பெலிக்ஸும் பேசு. இது வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. அப்ப என்ன பண்றாங்கன்னு சொன்னா, சவுக்கு சங்கர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்றேன், நானூறு பெண்கள் வீடியோ இருந்துன்னா எந்த வயிறுக்கு அவனை வெளியே விட்டீங்கன்னு நான் கேட்கிறேன்.
இப்ப வெளியே வந்த பேர் தான் சார் இந்த ஆதாரத்தை கடிச்சிருக்குது. திரும்ப உள்ள அனுப்புவோம். நீங்க
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது சிறப்பு விருந்தினர்கள் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்களும் தேசிய முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு ஜிஜிசிவா அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஜிஜிசிவா சார், உங்க ஆட்சியில, அதாவது நீங்க ஆதரிக்கக்கூடிய திமுக ஆட்சியில வந்து யார் வந்து உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டாலும் அவங்கள வந்து திட்டமிட்டு அழிக்க பார்ப்பதுதான் திமுக ஒரே நோக்கம். குறிப்பா அந்த யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது நீங்க எடுக்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்பதான் இருக்குன்னு சொல்லிட்டு மக்களும் சோசியல் மீடியாவிலும் பரவிட்டு வருது. இது உண்மைதானா?
இல்ல, எந்த மக்களும் சவுக்கு சங்கர் மீது எடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு ஆதரவாக யாருமே பேசவில்லை.
அப்படியா?
மதிப்பிற்குரியான தடாரகியம் போன்ற அவருடைய ஆதரவாளர் பேசுறாரு ஒழிய, அதுவும் ஒரு சொற்ப எண்ணிக்கையில ஒட்டுமொத்த மக்களை வரவேற்பு செய்கிறார். காரணம், இவர்கள் பேசக்கூடிய பேச்சில பொய்யும் பொருட்டும் அளவுக்கு அதிகமாக நம்பக நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு கருத்தில் கிடையாது. இந்த ரெட்பிக்சி சார்ந்த அந்த பிலிப்ஸா அவரும் சவுக்கு சங்கரும் வாய்க்கு வந்ததெல்லாம் யாரோடுமோ எதையோ பெற்றுக்கொண்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி விடுவது.
நீங்க நானூறு
ஒரு அரசு ஒரு அரசு இருங்க சார், ஒரு அரசு ஓரளவுக்கு தான் பொறுத்து கொள்ள முடியும்.
யார் விதமா எதையும் என்னது?
யார் கையில வாங்கியிருக்காரு?
ஆமா,
யார் கையில வாங்கியிருக்காரு?
மணல் மாத்திரம் சொல்லக்கூடிய அவரிடம் பணத்தை பெற்றுக் கொண்டிருப்பார் சொல்லுகிறார்கள்.
யார் பேரை சொல்லுங்க.
சொல்லுகிறார்கள், பேர் சொல்லுங்க.
மணல் இல்ல மணல் மாஃபியா பேரை சொல்லுங்க.
யாரு? உங்க ஆளு தானே?
கரிகாலனா கரிகாலனா
திமுகவினுடைய முக்கிய புள்ளி கரிகாலன் சொல்லுங்க.
இல்ல, திமுக பொறுப்பாளர் அவரு. கான்ட்ராக்டர் ஏஜென்ட்டுக்கு திமுக என்ன சார் தொடர்பு? அவர் கான்ட்ராக்டர், அவ்வளவுதான். நீங்க என்ன புதுசா வரீங்க? மணல் கரிகாலன் திமுக பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்களா?
இல்லையா?
அப்புறம்
திருமுருகன் திருமுருகனுக்கு அவர் என்ன இருக்கு மச்சானும் மாமனும்.
அப்புறம் ஐயா துரைமுருகன் அவரோட பணத்தை பெற்றது எங்க காணொலி இருக்கிறது இல்லையே? கரிகாலன் தான் சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் எண்ணற்ற எதிர்கட்சியினுடைய தலைவரோடு பெற்றுக் கொண்டதாக சொல்லுகிறார்கள். இன்னும் ஆனா பல நூற்றுக்கணக்கான நபர்களை மிரட்டி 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 பணத்தை பறித்ததாக சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல,
உதயநிதி அவர்கள் கையில கூட காசு வாங்க சொல்லியிருந்தாங்க, அதை விட்டீங்களே.
யார் சார் வாங்கினாங்க?
அது ஒரு நியூஸும் பரவுச்சு.
இல்ல இல்ல, அது அதாவது உங்களை போன நபர்கள் தனி வெப்சைட் என்ன வச்சிருப்பீங்க.
அது மட்டும் இல்லை,
வெறும் பொய்யும் பொருட்டை பேசக்கூடிய இந்த அரசு குற்றச்சாட்டுங்க.
இல்ல இப்ப பாஜக இப்ப பாஜகவுக்கு ஐநூறு கோடி ரூபாய் மாசம் கப்பம் தரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்களா?
அது யாரு?
அதனால நீங்க மாநில அரசு விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு
அல்ல, இந்த நீங்க ஆஹ் ஹாலிவுட் படத்தை மிஞ்சுற அளவுக்கு இன்னும் பல கட்டுக்கள்ல சவுக்கு சங்கரோட சேர்ந்து நீங்க பேசுவீங்க.
இல்லைங்க.
ஏன்னா இப்போ சவுக்கு சங்கர் கொஞ்சம் அமைதியா இருக்கிறாருங்க, அந்த இடத்த அண்ணன் நிரப்புறாரு.
ஒரு ஒரு நம்பகத்தகுந்த தகவல் அது.
எம்பிக்கள் மாசம் மாசம் பணம் தரணும்.
சரிங்களா? எந்த எம்பிக்கு மாசம் மாசம் பணம் கொடுத்திருக்கிறாங்க?
யாருக்கும்
இவர் ஐநூறு கோடி ரூபாய் பாஜக திமுக கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு சொல்றாரு. நீங்க எல்லாம் என்ன இன்னும் தூக்கு கணக்கத்திலே பேசுறீங்களா இல்ல விழிப்புணர்வு பேசுறீங்களா?
நான் கேட்டுருவேன் சிவா, நான் நிறைய கேட்டுருவேன், சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லிடுவேன் நான். ஆனா வந்து
ஆஹ் அதை நீங்க கொஞ்சம் சத்தியம் வைங்களா. ஐநூறு கோடி ரூபாய் கொடுத்தது யாருங்க பார்த்தது?
வேண்டாம், நான் வந்து சொல்றேன்.
ஆஹ் இல்ல நீங்க ஒரு சத்தியம் வச்சிருங்க.
சரி,
ஐநூறு கோடி ரூபாய் யாருங்க கொடுத்ததுப்பா? இதெல்லாம் பாஜக திமுக என்ன சார் சம்பந்தம்? இந்த கேடு கட்ட சவுக்கு சங்கர பணத்தை யாரிடம் பெற்றுக்கொண்டு மொத்தம் தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து தமிழ்நாடு அமைச்சர்ல இருந்து தமிழ்நாடு அரசு மீது தினமும் குற்றச்சாட்டு பொய்யும் புரட்டு பேசிக்கொண்டே இருந்தா மண்ணாங்கட்டி ஆதாரம் கொடுத்த
அவர் ஆதாரம் தான் பேசுறாரு.
இல்ல இல்ல நானும் சொல்றேன், இதே சவுக்கு கேளுங்க.
என்ன ஆதாரம் கொடுத்திருக்கிறாரு? பொம்பளை ஆதாரம் தான் இருக்குது. அவர் பண்ணக்கூடிய காமெடி ஆதாரம் தான் இருக்கு. வேற மண்ணாங்கட்டி ஆதாரம் அரசு மேல எதுவுமே இல்லை.
நானும் இல்ல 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 தம்பி, நான் என்ன சொல்றேன், நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாவே இருக்கட்டும்.
அதெல்லாம் திமுக வரீங்க.
அப்போ அதே சவுக்கு சங்கர் திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நீங்க அவரை பயன்படுத்தினீங்களா இல்லையா?
அவர் காமெடியில அப்ப பண்ணலையே.
அது நான் பண்ண முடியும்.
அப்போ உத்தமனா இருந்தாரா?
நாங்க பயன்படுத்த நீங்க சொல்லாதீங்க சார்.
இல்ல அப்போ உத்தமனா இருந்தாரா?
அவரை பேசி அவருடைய கருத்தை நாம எடுத்து தடுக்க முடியும்?
இல்ல அப்போ உத்தமனா இல்ல அப்போ உத்தமனா இருந்தாப்புல இப்ப சவுக்கு சங்கர் அதே
திமுக காசு வாங்கி
இருக்கலாம், ஒரு நாலு வருஷம் முன்னாடி உத்தமா இருந்திருக்கலாம்.
மாறிட்டாரா?
உங்களுக்கு ஆதரவா பேசுறாரு சார்.
இப்ப காமெடியில தலைவரா மாறி இருக்கலாம் சவுக்கு சங்கம்.
எனக்கு ஒரே
நான் என்ன பண்ண முடியும்
இல்ல அப்போ அதிமுக எதிர்த்து அவர் பல வழக்கு போடும்போது அப்போ வந்து நீங்க வந்து திமுக பக்கபலமா இருந்தீங்க, இருந்தீங்க. அப்போ நீங்க வந்து யாருக்கிட்டையும் எதிர்பார்த்துதான் அவர் பண்ணாரா?
சார்? ஐயா, மனிதனுடைய மனசு எப்ப வேணா மாறும். இப்ப மாறி இருப்பத சவுக்கு சங்கம் நம்ம பார்க்க வேண்டியதுதான்.
தேர்தலுக்கு அப்புறம் உங்க மனசு மாதிரி எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் சார்.
அவருடைய மனசு மாறி இருக்கு.
இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து ஊடகங்கள்ல வந்து இந்த மாதிரி ஆபாச வீடியோக்கள் இருக்கு, நானூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருக்கு.
ஆமா, திருச்சி சூர்யா சொல்லி இருக்கிறாரு, என்ன தவறு?
என்ன தவறுனா கையில வீடியோ இருக்குல்ல, உங்களுக்கு உண்மையான நோக்கம் வந்து அந்த பெண்களை காப்பாற்ற வேண்டியதா என்ன?
ஆஹ் ஆமா,
இல்ல இல்ல இல்ல
அதனா சார், பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான்.
அப்புறம் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்க, வழக்கு பதிவு பண்றீங்க, பிளாக்மெயில் தானே பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
இத பாருங்க சார், ஒரு மண்ணாங்கட்டியும் பண்ணல சார். பெண்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சவுக்கு சங்கர காம இருந்த போட்டோவை அந்த பெண்களுடைய முகத்தை மறைச்சிருக்கிற திருச்சி சூர்யா எக்தளத்துல.
ம்
இல்ல இல்ல, அந்த போட்டோ ஏற்கனவே வந்தது யாரு?
இது நான் போடல பாருங்க. அத வந்ததை அது அசிங்கமா இல்லையா?
பெருசா
யாருடைய யாருடைய பொண்டாட்டியை தூக்கி தூக்கிட்டு வந்து நீங்க அசிங்கமானப்படுத்திருக்கிற, காம உங்களுடைய செக்ஸி நிலையை காட்டியிருக்க, இது அசிங்கத்துல வந்ததை வந்ததுன்றீங்க, விட்டுட்டு போயிடலாமா?
ஆதாரம் இருக்கா? ஆதாரம் ஆதாரம் இருக்கா?
ஆஹ் தமிழ்நாட்டு பெண்கள் அவ்வளவு கேவலமா? நீங்க ஒரு நீங்க ஒரு ஓடு வேலை இருந்தா என்ன வேணா பண்ணிக்கலாம், ஒரு பத்து நாள் போறதுல நீங்க எவ்வளவு அக்கறை வேணா நீங்க பண்ணிக்கலாம். கேட்டா நான் முதலமைச்சரை சந்திச்சேன், மண்ணாங்கட்டி சார் ஒரு பொய்யா பேசுவீங்க.
ஒரு உங்க இளவரசரு, துணை முதல்வர் எத்தனை நடிகர் கிட்ட கட்டி பிடிக்கிற சீனெல்லாம் இருக்கு.
ஆஹ் என்ன பண்ணிட்டாரு பாருங்க.
அதெல்லாம்
அது வெட்ட வெளிச்சமா நடிப்பு தொழில் என்பது வேறு. அவரு சினிமா நடிச்சிருக்கிறாரு.
இல்ல, வெட்ட பண்ணா அது ஆபாசத்துல வராது இல்ல.
ஏங்க நீங்க என்னங்க மூணு மாசம் குழந்தை மாதிரி கேக்குறீங்க?
இல்ல கேக்குறேன்,
இல்ல இல்ல கேக்குறேன்.
சினிமா நடிகர்ன்றது மக்களோட பார்க்கக்கூடிய ஒரு நகைச்சுவை, அவருடைய அவருடைய நேரத்தை கழிப்பதற்கு இருக்கு படம் சார்.
நகைச்சுவைக்காக
இவன் காம தனியார் பண்ணி இருக்கிறாப்ல.
நகைச்சுவைக்காக ஜாலியா இருந்திருக்காரு முதல்ல.
நீங்க என்ன ரெண்டுத்தை தேவையில்ல முடிச்சு போட்டு பேசுறீங்க?
இல்ல இல்ல நானும் சொல்றேன்.
திருச்சி சேனா இவ்வளவு பேசுற திருச்சி சூர்யா நானூறு வீடியோ இருக்குது, காம போடுற பிலிக்ஸோ சவுக்கு சங்கர் இவ்வளவு கேவலம் நடந்திருக்கிற வக்கிர புத்தியோட இருக்க அவர் தினம் தினம் பேசிட்டு இருக்கிறாரு.
கேளுங்க.
ஒரு மறுப்பு தெரிவித்து துப்பு இல்ல வக்கு இல்ல பேசுறீங்க.
சார், இதே நான்
சவுக்கு சங்கர் ஆம்பளையா இருந்தா திருச்சி சூர்யா பதில் கொடுக்க சொல்லியா?
இதே
சவுக்கு சங்கர் ஆம்பளையா இருந்தா இரியா, இங்க பாருங்க இரியா, ஏ இருங்க பதறியா, பொய்யா பேசுற பொய்யா பேசுற பாருங்க.
இதே ஏன் பதறீங்க? ஏன் பதறீங்க? சார், நான் கேட்கிற கேள்வி நான்
அண்ணன் ஆதரவா பேசுவாரு, நீங்க ரசிப்பீங்களா?
நான் கேட்கிற நான் கேட்கிற கேள்வி
நான் நான் கேக்குறது நீ போய் சொல்லுப்பா, படிச்ச நபர் தானே, நான் சொல்லு கேளு. உங்க தைரியம் திராணி தெம்பு இருந்தா, தைரியமா இருந்தா, ஆப்பிளியா இருந்தா திருச்சி சூர்யா சொல்லக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டு பொய். அப்படி எக்ஸ்தலத்துல நீங்க ஒண்ணு பெரிய பொருளாதார பொறி பொறி ஒன்று இல்ல சவுக்கு சங்கர் பேட்டி கூட கூட தானே. எக்ஸ்தலத்துல திருச்சி சூர்யா சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அத்தனையும் பொய். நான் யோகி சிகாமணி ரெண்டு வரி போட சொல்லுங்க, நான் இப்ப தூக்குல தொங்கிடுறேன், இப்ப தூக்குல தொங்கிறியா?
பேசி முடிச்சிட்டீங்களா?
போட சொல்லியா?
இல்ல இல்ல சங்கரை பொறுத்தவரை எப்படி பாக்குறேன்னா, இவெல்லாம் ஆளு மயிறு, இவனுக்கு நான் பதில் சொல்லுமான்னு
போட சொல்லியா? ஆஹ் இதுதான் ஆணவ போக்கு. அதாவது நான் எந்த பெண்களும் அத்து மீறுவேன், எவன் எனக்கு கொண்டு வந்து பேசினா அவனுக்கு மரியாதை கொடுக்கணும்.
என்ன நீ அத்து, நானே சொல்றேன், அத்து மீறினா வீடியோக்களை வெளியிடுங்க.
ஆணவ போக்கு.
இப்ப எப்படி பொள்ளாச்சி நீங்க இல்ல இல்ல பொள்ளாச்சி வழக்குல வீடியோக்களை வெளியிட்டாங்களா இல்லையா?
இப்பதானே ஒரு போட்டோ காட்டினார் வெளியிட்டுதான், ஏன் இல்ல மறுத்து மறுத்துட்டு போக வேண்டியதானே
எல்லா வீடியோக்களும் வந்துதா இல்லையா? எல்லாரும் பார்த்தாங்களா இல்லையா? அந்த மாதிரி வெளியிடுங்கய்யா. நானூறு இல்லையா, நாலாயிரம் இருந்தா கூட விடுங்கய்யா.
சார்? வெளியிட தான் போகிறார்கள், காவல்துறை கைது செய்யதான் போகிறாங்க.
யாரு போகிறார்கள்? திரும்ப திரும்ப என்ன கேளுங்க, திரும்ப திரும்ப பூச்சாண்டி. நேற்று ஒரு வீடியோ பாக்குறேன், ஆஹ் நாம் தமிழ் கட்சி இப்போ உடைய காமலீலைன்னு பாக்குறேன். போய் உள்ள பார்த்தோன்னா அந்த ஏற்கனவே நம்ம இடும்பவன் கார்த்திக்கும் அவருடைய காதலிக்கு நடந்த கான்ட்ரவர்சி இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு வச்சாங்க. இதை பழசெல்லாம் போட்டு வச்சு தமிழ்ல புதுசு புதுசா போட்டு அதே மாதிரிதான் திருச்சி சூர்யா. என்கிட்ட ஆதாரம் இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
காட்டி இருக்கிறாருங்க,
என்கிட்ட யாரு டேய் உங்ககிட்ட ஆதாரம்
என்ன சார் காட்டுறீங்க?
ஒரு ஒரு புகைப்படத்தை காட்டி இருக்கிறாரு.
இருந்தா எடுத்து விடுறா, நீ ஏன் சவுக்கு சங்கர் பதில் சொல்லணும், சவுக்கு சங்கர் பதில் சொல்லணும்?
இதோட வேற என்ன வேணும்? ஆமா சொல்லணும்ல.
உங்ககிட்ட வீடியோ இருக்கா? ரெண்டு வீடியோ எடுத்து விடு. ஏன் அப்ப பொதுமக்களை ஏத்துக்குவாங்கல்ல? இப்படிப்பட்ட அயோக்கிய நம்ம ஆதரிக்க கூடாது. ஏன் நானே நினைச்சு ஏத்துக்குவேன்ல?
ஆமா சார், பொதுமக்கள் அனைத்தையும் சவுக்கு செய்யக்கூடிய தில்லு முள்ளுகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நான் நானே என்ன பண்ணுவேன், நானே என்ன பண்ணுவேன், ஏத்துக்குவேனா இல்லையா?
ஆஹ் ஏத்துட்டு என்ன பண்ணுவீங்க நீங்க சவுக்கு சார்?
இப்ப என்ன பண்றாங்க கேளுங்க.
அதை சொல்லுங்க சார்.
நேற்று
ஏத்துட்டு சவுக்கு சார் என்ன பண்ண போற அதை சொல்லுங்க.
நான் என்ன பண்ணணும்னு பண்ண விடுங்க விடுங்க.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நேற்று ஒரு வீடியோ வீடியோ வெளியேறாப்புல அவன் சூர்யா என்ன சொல்றான்னா, பத்து ஆடியோ விட்டாங்க.
ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? ஆஹ்
யார? சீமானை பத்தி. என்ன மயிறு? அதான் கட்சிக்காரங்களுக்குள்ள பேசுற ஆடியோக்களை விட்டு இன்னும் பத்து வீடியோ விட போறேன்.
ரொம்ப நாள்
விடுறா ஒட்டுமொத்தமா காலி ஆயிடுமா? எது? நாம் தமிழர் கட்சி.
அதான்.